பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமங்கள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தழுகின்றேன். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபநாளில் ஆகஸ்ட் மாதம் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மலர்கின்றது, பிறக்கின்றது. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரலட்சுமி நோன்பு. அது முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு பூஜை. அதை நான் பின்னாடி உள்ள ஒரு பதிவில் உங்களுக்கு தனியாக சொல்லிடுறேன். அதுக்கடுத்து பன்னெண்டு எட்டு மகா சங்கட சதுர்த்தி. அதான் மகா சங்கட சதுர்த்திங்கிறது இந்த பதினோரு மாசத்துல நம்ம விநாயகர் பெருமானை போய் கும்பிடாட்டியும், தேங்காய் உடைக்காட்டியும், கற்பூரம் ஏத்தாட்டியும், தோ தோப்புக்கரணம் போடாட்டியும், இந்த வரக்கூடிய ஆடியில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தியில் போய் ஒரு முறையாவது ஏழு சுற்றி சுற்றி ஏழு வாழைப்பழம் கட்டி போட்டு, ஏழு கலச செம்பு தண்ணி ஊற்றி, ஏழு ஏழு தீபம் தேங்காய் எண்ணெயில் வேற்றி, அவரை அருகம்புல் மாலையை சாத்தி அவரை பிரார்த்தனை பண்ணி கொண்டால் உங்கள் வீட்டில் என்னென்ன தடை இருக்குதோ அந்த தடையெல்லாம் முற்றிலும் நீங்கும் என்பது பெரியவர்களுடைய வாக்கு, ஐதீகம். அதுக்கு அடுத்தது நேயர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, இனிமேலாவது அதில் ஒன்று தவறு பண்ணவங்க, அவங்க விட்டு போனவங்க, இல்லை வெளியூர் போனவங்க, இல்லை வெளியே பயங்கர வெளிநாட்டுக்கு அனுப்புனவங்க, இப்படிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. இல்லை இல்லை திருமணத்துக்கு ஏதாவது முக்கியமாக பங்கெடுத்திருப்பாங்க, ஏதாவது ஒரு வேலையாக போயிருப்பாங்கல்ல, அந்த வேலையை காரணமாக அது தடைபட்டுரும். அப்போ அந்த தடையை நீக்கிறதுக்கு பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோகுலாஷ்டமி விடுதலை நாளும் சேர்ந்தாப்புல ஆடி கிருத்திகை. அடுத்து நாம் காண இருப்பது பன்னெண்டு ராசிக்குரிய இந்த ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில மாதத்திற்குரிய பன்னெண்டு ராசிக்குரிய பலனை பற்றி தொகுத்து வழங்க உள்ளோம். அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சத்குருநாதன், நல்லவற்றை பெற நீ தயாராக இரு, இல்லாவிட்டால் அது போய்விடும். கெட்டவற்றை தடுப்பதற்கு எப்போதும் சுறுசுறுப்பாயிரு, இல்லாவிட்டால் அது உன்னில் உள்ளே விழுந்து பாய்ந்தும், அதில் உன்னில் வந்து நுழைந்துவிடும். என்றைக்குமே நல்லவற்றை பெறுவதற்கு ரெடி ஆயிரும். நல்லது கெட்டது ரெண்டுக்கும் தயாராக இருக்கணும். அதுதான் பன்னெண்டு ராசியில மகர ராசிக்குள்ள தனித்தன்மை. பொறுமையாக இரு, மிக பொறுமையாக இரு, உழைப்பாளியாக இரு, தொழிலாளியாக இரு, அப்புறம் நீ முதலாளியாக வருவாய் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கார். இப்பெல்லாம் உழைக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்ப உழைப்பதற்குன்னா அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. ஜென்ரேஷன் அப்படியே மாறுது. உழைப்புன்னா என்ன, தொழில்னா யாருங்க அப்படிங்கிறது. இன்னும் எல்லாருக்கும் முதலாளி ஆயிட்டோம்னா அப்புறம் தொழிலாளி எங்கே இருப்பாங்க?
அப்படிப்பட்ட மகரம் தான் உண்டு, தான் வேலை உண்டு, தான் உண்டு, தான் நிறைவுண்டு, தா உண்டு, தன் குணம் உண்டு. எங்கெங்க முதலாளி? அங்கே சமையல் அறையில் இருக்கார். அங்கெங்க என்ன பண்றாரு? அங்கே இல்லாம இங்க வந்து கல்லால் உட்கார மாட்டாரு. சொல்றாங்கல்ல கிராமத்துல, மற்ற இடத்துல, நிறைய இடத்துல சொல்றாங்க பாருங்க, உழைப்பாளி, தொழிலாளி, முதலாளி எல்லாம் அவர் தான். அப்ப மகர ராசிக்கு இந்த மாசத்துல கண்டிப்பாக ராசிநாதன் உங்க ராசிக்கு மூணுல இருக்கார், மீனத்துல இருக்காரு. மீனத்துல மூணுல இருக்கார், ரெண்டுல ராகு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக நண்பர்களால கவனம், நண்பர்களால கவனம், துணைவினால கவனம். ஏன்னா ஏழுக்கு ஏழு, சூரியன் ஏழுல, இங்க கடகம், இங்க அங்கே கடகம், இங்க மகரம். அப்ப மகர ராசிக்கு உரியவர் சனி, அங்கே கடகத்துக்குரிய சந்திரன். என்னைக்குமே கடகமும் மகரமும் ஒண்ணு சேர்க்கக்கூடாது. சமசப்தமும் நம்ம சேர்த்திருக்கிறோம், அது மிகப்பெரிய பலவீனத்தை கொண்டாந்து கொடுத்துருது. மிகப்பெரிய பலவீனத்தை கொண்டாந்து கொடுக்குது. நம்ம பலம்னு நினைச்சா அது பலவீனத்தை கொடுக்குறோம். ஆக ராசிநாதன் நல்லா இருக்காரு. கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதனை செவ்வாய் ஏழாம் பறவை பார்க்கிறாரு. எங்கிருந்து பார்க்கிறாரு? ஏழு எட்டு ஒன்பதாம் வீட்டுல இருந்து பார்க்கும்போது மிக கவனமாக இருத்த வேண்டும். உங்க தசா புத்தியை சப்போர்ட்டா எடுத்துக்கங்க. சப்போர்ட்டா எடுத்துக்கிட்டு மகர ராசிக்கு உங்களுக்கு வேண்டிய இதுவரையும் அதான் சொன்னது, நல்லவற்றை தேர்ந்தெடுங்கள், அதுல உறுதியா இருப்பீங்க. ஏன்னா அந்த தில்லுங்கிறது உங்கள்கிட்ட உண்டு. கண் பாதச்சனி, விரயச்சனி, ஜென்மச்சனி எல்லாம் முடிஞ்சு லைன் கிளியர் ஆகி எல்சி இஸ்யூ ஆகி இப்பதான் கிளியரா இருக்கிறீங்க. அப்ப இப்படி இருக்கும்போது தான் நீங்க என்ன பண்ணணும், இனிமேல் புதுசா ஆரம்பிக்கிறது, புதுசா செயல்படுத்துறது, புதிய நிறுவனம், புதிய தொழில்கள், திருமணங்கள், குழந்தை பாக்கியங்கள், நோயினுடைய தாக்கம் குறைவு. பார்த்தீங்களா? நோயினுடைய மணி மந்திரம் அவசரம், நோயினுடைய தாக்கம் குறைவு, எல்லா விதமான செலவிலிருந்து தவிர்க்கிறது, படிப்புல இருந்து தவிர்க்கிறது, நோயிலிருந்து தவிர்க்கிறது, எல்லாமே உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள் வளர்பிறை சந்திரனா மாறக்கூடியது. வளர்பிறை சந்திரனா சுக்குலபட்சமாக மாறக்கூடிய காலங்கள். ஏன்னா என்ன கஷ்டம், ரத்தத்தை சிந்தினீங்க, ரத்த கண்ணீர் விட்டீங்க, பாசத்துக்கு போக முடியல, பதவிக்கு போக முடியல, வேலை கிடைக்கல, சாப்பாடு இல்லை, கடங்காரன் தொல்லை, இதெல்லாம் எதுல வந்தது? நமக்கு கத்து கொடுத்தது யாரு? சனீஸ்வரர். எந்தெந்த பாவகத்துல? மூணு பாவகத்துல. முதல் பாவகம் விரயம், இரண்டாவது பாவகம் ஜென்மம், மூணாவது பாவம் பாதச்சனி. ஆனா இப்ப அதுக்கு எடை இல்லை. மகர ராசி கண்டிப்பாக இன்னும் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இன்னொரு பத்து நாள்ல பத்து எட்டுல குரு அதிசாரத்துல வந்து மகரத்தை பார்க்கிறாரு. குருவை உங்க வீட்டை பார்க்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் இருந்துச்சுல, அந்த கஷ்டம் தீர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய. உத்திராடம் தைரியமா இருப்பீங்க. அவிட்டம் அதை விட தைரியமா இருப்பீங்க. அதுல இந்த திருவோணம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. இந்த திருவோணத்தை நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. எங்கெங்க போகணும்? உப்பிலியப்பனுக்கு போகணும், இல்ல குருவாயூரப்பனுக்கு போகணும். எவட குருவாயூரப்பா போகணும், எவட உப்பிலியப்பன் போகணும். இந்த ரெண்டும் இல்லைன்னா தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் ஒரு இடம் இருக்குது, அங்கே போகணும். அங்கே போனா அந்த மன மார்க்கத்தை திடமாக்கி கொடுக்கக்கூடிய இடம் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன். திண்டுக்கல் மாவட்டத்தில் கன்னிவாடிக்கு அருகில் உள்ள தெத்துப்பட்டி என்ற கிராமம். நிறைய பதிவு பண்ணியிருக்கிறேன், நிறைய கூட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மனிதனுடைய நிலைமையை, ஒரு மனிதனுடைய தராதரத்தை, அவருடைய செயல்பாட்டை வலுவாக்கக்கூடிய அன்னை உமையவள். அது ஏற்கனவே ஆடி மாசம் வர உங்களுக்கு ரிலேட்டடாக சொல்லியிருக்கேன்னா, முழுக்க முழுக்க அத்தியினுடைய மரத்தினால் செய்யப்பட்ட உமையவள் பாகம்பிரியாள், அகிலாண்ட ஈஸ்வரி, மகாசக்தி, மகாமாரியம்மன். அப்படிப்பட்டவளை நீங்க வணங்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல மார்க்கத்தை உங்களுக்கு கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்தில்ல மகர ராசி நேயர்கள்.